லட்சம் பேரை மயக்கிய அழகிய இளம்பெண்ணின் செயல், இசையோடு கூடிய என்ன அழகான குரல் வளம் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவாகவே இன்று ஆணுக்கு பெண் சமம் என்று சொல்லும் அளவுக்கு பெண்கள் சகல துறைகளிலும் அசத்தி வந்துட்டு இருக்காங்க. முன்பெல்லாம் பெண்கள் பொதுவெளியில் நடனம் ஆடவும் பேசவும் தங்கள் திறமையை வெளிப்படுத்தவும் ரொம்பவே தயக்கம் காட்டினார்கள். ஆனால் இன்றைய தலைமுறை பெண்கள் ரொம்பவும் தைரியத்தோடு தங்கள் திறமையை பொதுவெளியில் வெளிப்படுத்தி அசத்திட்டு இருக்காங்க. பெண்கள் விளையாட்டு துறையிலும் இப்பொழுது வேற லெவல்ல அசத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதிலும் அத்லெட்டிக் போன்ற போட்டிகளில் தொடங்கி கிரிக்கெட் வரை சர்வசாதாரணமாக விளையாடி அனைவரையும் ரசிக்க வைக்கின்றனர். ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை என்று பாரதி பாடிய பாடலுக்கு ஏற்ப இப்போது ஆண்களைப் போலவே பெண்களும் விளையாட்டிலும் வெற்றிகளை குவித்து வந்துட்டு இருக்காங்க. அதே போல் பெண்கள் இன்று அனைத்து துறைகளிலும் சாதித்து அசத்தி வந்துட்டு இருக்காங்க. கனரக வாகனங்களை கூட மிக அழகாக ஓட்டி பெண்கள் அசத்திட்டு இருக்காங்க. விமானம் ஓட்டுவது முதல் இன்று பெண்கள் சகல துறைகளிலும் கோலோச்சி இருக்காங்க. அந்த வகையில் இங்கே ஒரு அழகான இளம்பெண் கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படத்தில் வரும் நெஞ்சில் பாடலுக்கு மிக அழகாக வயலின் வாசித்துக் கொண்டே பாடுகின்றார். இதோ அந்த இளம்பெண்ணின் பாடலை நீங்களும் கேளுங்க.
காதலில் கன்னத்தில் முத்தமிட்டாய் நீ, கன்னத்தில் முத்தமிட்டாய். ஒரு வேகம் தந்த பூவே, கையில் தேட.
மிக அழகான குரல் வளம் என்று அவருக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வந்துட்டு இருக்கு. நீங்களும் பாராட்ட நினைச்சா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுடைய கமெண்ட்ஸ்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.